Hello friends, welcome back to family of two vlogs. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு 3 பவுனோட gold buy calculation video தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். எஸ்ங்க, நான் 2 or 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 பவுன் வந்து நெக் பீஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதோட டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மோட்டிவ் தான் இருக்கும் அது ஃபுல்லாகவே. ஸோ இதோட வேஸ்டேஜ் வந்து 9% எனக்கு போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு சின்ன ஷாப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதனால் எனக்கு நான் வேஸ்டேஜ் வந்து பே பண்ண, ஐ மீன் ஜிஎஸ்டி வந்து பே பண்ணல. ஸோ அதோட gold buy calculation தான் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, so today's gold rate rupees வந்து நமக்கு 6945 இருக்குது இன்றைக்கி ரேட்டு. ஸோ இது நான் வாங்கும்போது ஆக்சுவலி வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7200 சம்திங் வந்து இருந்துச்சு. பட் வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறனால ஸோ இன்றைக்கி கோல்டு ரேட் போட்டு உங்களுக்கு நான் காட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக வந்து 24 கிராம்ஸ், அதாவது வந்து 3 பவுனும். ஸோ இப்போது அந்த 24 கிராம்ஸுக்கு நம்ம எவ்வளோ வந்துட்டு கோல்டு ரேட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஐ மீன் கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வந்து என்னோடய கோல்டு வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா gold weight 24 into so 1 gram கோல்டோட rate தான் நீங்கள் எழுதுவீங்க. ஸோ 1 கிராமோட gold rate, so 1 gram gold rate வந்து நம்மளுக்கு 24 into 6945. So இந்த 6945 வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ 6945 into 24. So அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கோல்டோட ப்ரைஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 1,66,680 வந்து வருது. அதாவது 3 பவுனுக்கான கோல்டு ப்ரைஸ் இது. Gold price for 24 grams 1,66,680 rupees. இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து கோல்டு ப்ரைஸ் மட்டும் தான் நம்ம நோட் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து கோல்டு ப்ரைஸ் இது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டோட வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு போட்டிருப்பாங்க. ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நான் வேஸ்டேஜ் வந்து நான் எவ்வளோ பே பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து 9% வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த 9% வந்து எப்படி போட்டிருந்தாங்க அப்படி 9%க்கு வந்து நம்ம எப்படி வந்து வேஸ்டேஜ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 9% இன்ட்டு வந்து இந்த கோல்டு ப்ரைஸு, டோட்டல் கோல்டு வெயிட்டோட ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து அதோட கண்டுபிடிக்கணும். அதில் 9% கண்டுபிடி. அப்போ 9% இன்ட்டு 1,66,680 வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 9% எவ்வளோ நம்ம வந்து பார்க்கலாம். இதை வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து நான் வந்து கேல்குலேட்டரில் பார்க்கலாம்னு பார்த்திங்க அப்படின்னா அந்த கோல்டோட ப்ரைஸ் வந்து நம்ம என்ட்ரு பண்ணணும். 680 ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு 9 போட்டுக்கோங்க. இல்லை பர்சன்டேஜ் சிம்பிள் இருக்கும், ஈக்குவல்ட்டுன்னு போட்டிங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் வந்துடும். அதாவது வந்து 1,81,000 ஸோ ருபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,81,681 rupees வந்து நமக்கு வந்து வருது. ஸோ இன்க்ளூடிங் வந்து இது வந்து வேஸ்டேஜ். அப்போது கோல்டு ப்ரைஸ் ப்ளஸ் வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து gold price plus wastage. So wastage பார்த்திங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வருது. அப்போது இதில் நீங்கள் ஜிஎஸ்டி ஆட் பண்ணீங்க அப்படின்னா இதில் 3% வந்து ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்து இதுக்கு ஜிஎஸ்டி பே பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து 3% வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ அதை எப்படி வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதே சேம் ப்ரொசீஜர் தான். அதே வந்து 1,81,681 அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அப்படின்றத கொடுத்து இது வந்து 3% வந்து நான் போட்டுக்கிறேன். Is equal to அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஸோ வித் ஜிஎஸ்டி வந்து நமக்கு வந்து எவ்வளோ ப்ரைஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கால்குலேட் பண்ணலாம். அதாவது 1,87,131 rupees வந்து நமக்கு வருது. ஸோ இப்போ நீங்கள் வந்து 3 பவுன் வந்து நெக் பீஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிருக்கீங்க, இல்லை பிளான் பண்ணிங்க, இல்லை வந்து மேரேஜ் ஷாப்பிங் யாராச்சும் பண்ணுவீங்க. ஸோ 3 பவுனுக்கான வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,87,131 ரூபா இப்போ வந்து 3 பவுனுக்கான ப்ரைஸ் வேல்யூ. ஸோ இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் கோல்டு போய் இன்றைக்கி வாங்குறதுல உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதை மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து போட்டுட்டு வந்திருக்கோம் ரெகுலர் பேசிஸில். ஸோ அதையும் வந்து வீடியோ பார்க்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் கைஸ்.